ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீகுட்டி. இன்றைக்கி என்னென்னா டேஸ்டான பிரண்டை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் காய்ஞ்ச உடனே நான் கல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது பூண்டு, காஞ்ச மிளகாய், சீரகம், புளி. புளியை நம்ம நிறைய பூண்டும் புளி எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த சாப்பிடும் போது நம்ம அரிக்க நமிச்சல் இருக்காது, விறுவிறுன்னு இருக்கும், அது இருக்காது. இப்போ காஞ்ச மிளகா, புளி, சீரகம் ரெண்டுத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பூண்டும் சேர்த்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த துவையலுக்கு புளி, பூண்டு, காஞ்ச மிளகாய் இது மூணு தாங்க. இது நல்லா வறுக்கும் போதே வாசனையாக இருக்கும். இதில் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். பிரண்டை வந்து எலும்புங்களுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்து. நம்ம மாதத்தில் ஒரு நாள் இதை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்ணும். ரொம்ப ஸ்ட்ரென்த்து இது. நல்லெண்ணெயில் சமைக்கிறது இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். நான் கல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஓரளவுக்கு வாசனை வரா மாதிரி பொன்னிறமாக மட்டும் வறுத்து எடுத்துக்கணும். அதுவும் பொம்பளை பிள்ளைங்க சாப்பிட்றது இன்னும் நல்லதுங்க. இடுப்பு வலி, முதுகு வலி இதுக்கெல்லாம் நல்லா இது கேட்கும். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும் போது இன்னும் நல்லா ஸ்ட்ரென்த்து. ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு வறுத்தாச்சு தனியாக தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனலில் இப்போ நான் பிரண்டை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பிரண்டை எடுத்து நல்லா தோல் சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா இதில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டை இதில் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி ஓரளவுக்கு பொன்னிறமாகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். சிம்லேயே வச்சு கூட நல்லா வதக்கணும். ஏன்னா இதில் நல்லா வதக்கணுமானா தான் அந்த நம்ம நம்மன்றதெல்லாம் இருக்காது, அரிக்காது. அதனால் இப்போ இதை பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக மாற்றி வச்சுக்கலாம், ஆறட்டும். இப்போது இந்த வறுத்து வச்ச மிளகாய், பூண்டு, புளி கூட கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை தாளிச்சிக்கலாம். அதே பேனலில் நான் இன்னொரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதை வாசனைக்காக அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு கலர் விட்டுக்கலாம். இப்போ கலர்னதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம்ல பிரண்டை, அதையும் சேர்த்துக்கலாம்.
அதையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே கிளறி விடணும். அது எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்முலேயே வச்சு கிளறுங்க. அது கலர் மாறும். அந்த கலர் மாறும்போது இன்னும் அந்த பெருங்காயம் சீரகம் அரைச்ச டேஸ்ட்டு நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட. கெட்டும் போகாது. நம்ம புளி நிறைய சேர்த்துருக்கிறதுனால அது கெட்டு போகாது. மூணு நாளைக்குனாலும் நல்லாயிருக்கும். அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சும் சாப்பிட்லாம், இல்லை வெளியே வச்சாலும் அப்படியே நல்லாயிருக்கும். நல்லா ஓரளவுக்கு கலர் மாறி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். அந்த அளவுக்கு நல்லா சிம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கலாம். நான் இதில் அரைக்கும் போதே அந்த மசாலா கூட ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கினேன். இப்போ மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு உப்பு த தகுந்த போல் சேர்த்துக்குங்க. நான் அரைக்கும் போது அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இதை பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு இப்போ நல்லா வந்துருச்சு. அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான பிரண்டை துவையல் ரெடி.